உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்ருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்கள். அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் அஸ்ட்ராலஜர் KR Ramesh அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. நல்லா இருக்கேம்மா.
ஸோ அடுத்ததாக துலாம் ராசி, இவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி ஒரு பலன் கிடைக்கும்?
நேர்மைக்கும் நியாயத்துக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நியாயத்துக்கும் நேர்மைக்கும் உடைய துலா ராசி இவர்களுக்கான பெனிஃபிட் எப்படி இருக்குன்னா சுக்கிரனுடைய பெனிஃபிட் தான். என்ன லக்ஷ்மி அப்படின்னும் போது பியூராக லக்ஷ்மி தாயாரை வர்ஷிப் பண்ணாலே போதும். இவங்க ரொம்ப சிம்பிளாக காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த மகாலட்சுமி தாயாரை போய் பெருந்தேவி தாயாரை வர்ஷிப் பண்ணிட்டு அவளுடைய படத்தை டிபியில் வச்சுக்கிறது, அவங்க வீட்டில் வச்சுக்கிறது அப்படின்லாம் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களுடைய ஐக்கியமாறுது அப்படின்னு சொல்லுவோம்.
ஓகே.
அந்த மாதிரி பண்ணி வில்வ அர்ச்சனை இவங்களும் பண்ணுற போது இவங்களுக்கும் நல்ல ஒரு பெனிஃபிட்டை இந்த மாதம் கொடுக்கும். அதுலேயும் செவ்வாய் வெள்ளி, பிரதி செவ்வாய் வெள்ளி இவங்க பண்ணிகிட்டே வந்தாங்கன்னா இதனுடைய பெனிஃபிட் எப்படி இருக்குன்னா இவங்களே பார்க்கலாம். ஒரு லேடரில் ஏறுற இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் நல்லா தெரியும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் துலா ராசியில் இந்த மாதிரி பண்ணும்போது.
ஸோ அடுத்ததாக விருச்சிகம் ராசி, அவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும்?
அதாவது விருச்சிகத்தில் சந்திரன் நீச்சமாவார். இப்போ இருக்கக்கூடிய சூரியனுடைய மூணாவது இடம், அந்த மூணாவது இடம்ங்கிறதுனால பெனிஃபிட் உண்டு. சந்திரனால் வரக்கூடிய பெனிஃபிட் கம்மி தான். அப்போ புரட்டாசி மாதத்தில் நேராக நம்ம வந்து வர்ஷிப் பண்ணக்கூடிய பெருமாளை மட்டும் ஸ்ட்ரைட்டாக எடுத்துக்கணும்.
ஓகே.
எங்கே நின்ன பெருமாள் தனித்து இருக்கிறாரோ அந்த பெருமாளை வர்ஷிப் பண்ணுறது அப்படிங்கிறது இவங்களுக்கு ஸ்ட்ரைட் பெனிஃபிட்டெல்லாம் ஒரு கான்செப்ட். இந்த பெனிஃபிட்டை கொடுக்கணுன்னாக்க சுவாமி எங்கெல்லாம் நின்று இருப்பார், திருவிடந்தையில் போய் பார்த்தீங்கன்னா சுவாமி நின்றுன்னு இருப்பார், அந்த லக்ஷ்மி வந்து தாயார் இடுப்பில் இருந்திருப்பார்.
ஆமாம்.
இந்த மாதிரி ஒரு பூமியோடு சேர்ந்த தாயார் அப்படின்னு சொல்லுவோம், பூமிகாரகன் சொல்லக்கூடிய அந்த பூமியோடு சேர்ந்த விஷ்ணு தாயார் இருக்கிற இடத்த நாம் பார்த்து அதுக்கான அது இப்போ திருவிடந்தை சொன்னேன் இல்லையா, அந்த திருவிடந்தையோட சுவாமியை எடுத்துக்கிட்டு அவரையே நம்ம வராகமூர்த்தியை நம்ம வர்ஷிப் பண்ணும்போது இவருக்கு பெனிஃபிட் வரும், இவருக்கும் சொத்து சேர்க்கும்.
ம். ம். ம்.
இந்த ஒரு மாதத்தில் இவர் பண்ணக்கூடிய காரியங்கள் இவருக்கு பெருநீளம் சேர்த்து விடும். இதெல்லாம் எப்படின்னா, நான் இவ பண்ணிட்டேன் இந்த மாதம் வந்துடுத்தா அடுத்த மாதம் இல்லை அப்படி வாழ்க்கையின் கண்டினியூஸ் பெனிஃபிட்ஸு இதில் கிடைக்கக்கூடியது, இதனுடைய எஃபெக்ட் இங்கேருந்து கிடைக்கும்.
ஓகே.
அதனால தான் முதலே சொன்ன மாதிரி மகாலய பட்சத்தில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வர்ஷிப் பண்ணும்போது, இல்லை பட்சத்தின் போதே இந்த மாதிரி விரதங்களையும் அனுஷ்டித்து போயிட்டே இருக்கும்போது அப்போ நேச்சுரலி பெனிஃபிட் நிறைய வரும், ரீப்பிங் பெனிஃபிட் தான். அதனால் விருச்சிகமும் இதனுடைய பெனிஃபிட்டில் வந்துடும்.
அடுத்ததாக தனுசு ராசி. இவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி ஒரு செல்வ செழிப்பாக இருக்க போறாங்க?
புரட்டாசி மாதம்னாலே தனுசுல ஒரு குஷி வந்துடும். ஏன்னாக்கா மார்கழி வரத்துக்கு முன்னாடி அங்கே தானே வந்திருக்க போகிறேன். ஸோ அதனால் அங்கே ஒரு பெனிஃபிட் எப்பயுமே இருக்கும். அந்த வாழெலாம் வந்து ஒரு மனசாலேயே ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் அவர்கள்.
ம்.
அவர்களுக்கு எப்படி அப்படி அமைதியோடு இருக்கணும் அப்படின்னா ராமரை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க.
ம்.
ஸோ ராமபிரானை எப்படி வர்ஷிப் பண்ணணும் அப்படிங்கிறது கத்தியம்னு சொல்லுவாங்க. வேதாந்த தேசிகர் சொல்லியிருப்பாங்க கத்தியன்ட்டு. அந்த கத்தியத்தை சொல்லுவது அப்படின்னு தெரிந்தால் சொல்வது, இல்லையா சுந்தரகாண்டம்னு ஒன்று இருக்குது, அதை விடாமல் படித்து கொண்டு இருப்பது, இல்லை கேட்பது, இல்லை படிக்கிறவங்களை போய் பார்ப்பது, அவங்கள போய் நமஸ்காரம் பண்ணுறது, இதெல்லாம் இந்த பீரியடில் பண்ணாக்கா இவங்களுக்கு பெனிஃபிட் உண்டு.
ஓகே. ம்.
அதான் சுந்தரகாண்டத்தில் ஒரு விஷயம் உண்டு. சுந்தரகாண்டத்தில் ஒழுங்காக பண்ணோடைய நியமமாக பண்ணி கொண்டு இருந்தால் அங்கேயே ஆஞ்சநேயர் வந்து விடுவார் அப்படிங்கிறாங்க.
ம். ஆ.
அந்த அளவுக்கு நியமமாக பண்ணி கொண்டு இருக்கும்போது அந்த பெனிஃபிட்டை இவங்க ரீப்ப பண்ணிக்கலாம்.
ம்.
ஏன்னா ராமருடைய பரிபூர்ண கடாட்சம் இவங்களுக்கு வந்துடும். அது மட்டும் இல்லை, எப்படி ராமருக்கு எல்லா விதமான அனுகிரகமும் கிடைத்ததோ, எல்லாரும் சேர்ந்து வேலை செஞ்சாங்க இல்லையா, அதே மாதிரி இவருக்கு எல்லாரும் சேர்ந்து வேலை செய்வாங்க.
ம்.
இவர் சும்மா உட்காந்தா போதும்.
ஓகே.
அந்த பெனிஃபிட் இவருக்குன்னு இல்லை, இவருடைய வம்சத்துக்கே கொடுக்கும், இது குடும்பத்துக்கே கொடுக்கும்.
ஓ! குடும்பத்திற்குமே.
இது ஒருத்தருக்கெல்லாம் கிடையாது, எல்லாருக்கும் பெனிஃபிட் எப்படி இருக்குன்னா இந்த வர்ஷிப் அப்படியே கொடுக்கும். அதுதான் ஸ்ரீ ராமஜெயம்னு சொல்லுவாங்க.
ம்.
அதை ராமஜெயம் எல்லாருக்கும் கிடைக்கிறது தான்.
ம்.
அதனால் எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் பண்ணணும்னா இவங்க தனுசு ராசிக்காரர்கள் இதை மட்டும் பண்ணாலே போதும். இதை வந்து சின்சியராக பண்ணணும்.
ஓகே.
சின்சியராக பண்ணால் டெஃபினட்டாக அவங்களுக்கு பர்மனெண்ட்டாக பரம்பரைக்கு அவங்க சேர்த்து வச்ச சொத்தாயிடும்.
கண்டிப்பா. ஸோ மிகப்பெரிய அதிர்ஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அதிர்ஷ்டமாக இருக்கும்.
ஸோ அடுத்ததாக மகரம் ராசி. இவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி ஒரு செல்வ செழிப்பு கிடைக்கும்?
மகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரத்தின் பேர் திருவோண நட்சத்திரம்னு பேர்.
ம்.
அது விஷ்ணுவுடைய நட்சத்திரமே. அப்போ விஷ்ணுவே வர்ஷிப் பண்ணுறது அப்படின்னாக்க நத்திங் பட் அ கீதை. எவ்வளவு தூரம் இவர்கள் கீதையை கேட்கிறார்களோ இந்த மாதத்திலே சாயங்கால வேளையிலே இவங்க கேட்க வேண்டியது கம்பல்சரியாக விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணுவின் அந்த சகஸ்ரநாமம்னு 1008 நாமத்தை கேட்பது இவங்க வந்து கம்பல்சரியாக கேட்டாகணும்.
ம். ம்.
கேட்டதுனால் என்ன பலன்னாக்க முக்தி நிலை அடைவார்கள்.
ஓகே.
இவங்களுக்கு முக்தி எப்படி நமக்கு பீஷ்மாச்சாரியார் முக்தி நிலைக்காக எங்கின அந்த இது பண்ணினாரோ, அந்த ஸ்லோகத்தை சொன்னாரோ, அதே போல் அந்த ஸ்லோகத்துக்கான பெனிஃபிட் இவங்க முக்தி கிடைச்சிரும்.
ம்.
நம்பர் 1.
ம்.
ரெண்டாவது பெரினியல் பெனிஃபிட் தானே வேணும் எனக்கு, இன்னும் பணம் ரிலேட்டட் பெனிஃபிட்லாம் வேணும் இல்லையா. விஷ்ணு வர்ஷிப் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுத்து.
ம்.
அப்போ நேச்சுரலி பணம் வந்துடும். எங்கே விஷ்ணு வந்தாலும் அங்கே தாயார் வந்துடுவா. தாயார் வந்து ஆக்சுவலி பணம் வந்துடும்.
ஓகே.
இவங்களுக்கு வெள்ளி தங்கம் வாங்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மாதத்தில் வரும்.
ஓகே. இந்த புரட்டாசி மாதம் வாங்கலாம்.
இந்த புரட்டாசி மாதத்தில் இவங்க வாங்குறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வரும். இவங்க கையில் பெருநியில் கொஞ்சம் காசும் வரும்.
ம்.
தனஹானின்னு சொல்லுவோம், கொஞ்சம் இதுக்கான செலவுகளும் வரும், சுப செலவுகள் எல்லாம் வரும்.
ம்.
இப்போ வரும், ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்போது இவங்களுக்கு அந்த செலவும் சேர்ந்து வந்து இதை செய்யறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இந்த புரட்டாசி மாதம் இவங்களுக்கு சேர்ந்து கொடுத்தோம்.
ஓகே.
அதனால் கீதையும் விஷ்ணு சகஸ்ரநாமம் இவங்க கேட்குறதும் வச்சுக்கணும்.
ஸோ அடுத்ததாக கும்பராசி, இவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி ஒரு செல்வ செழிப்பு கொடுக்க போகுது?
ஆமாம், கும்பத்தில் பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஆஸ்பெக்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பூரட்டாதி அப்படிங்கிற ஒரு குபேரனுடைய எஃபெக்ட் இருக்குங்க.
ம்.
அப்போது குபேரலக்ஷ்மி அப்படிங்கிறது இவங்களுக்கு இன்பில்ட்டாகவே இருக்கும்.
ம்.
ஸோ இதுக்கு அடுத்தது வரக்கூடிய நாட்களிலே இவங்க நவராத்திரி அப்படின்னு லக்ஷ்மியை தான் உபசாரம் பண்ண போகிறாங்க.
ஆமாம்.
சந்தோஷி மாதான்னு ஒரு மாதா இருக்கா.
ம்.
ஸோ அந்த மாதா ஒர்ஷிப் பண்ணுறது இல்லை, நேர குபேரலக்ஷ்மியை, குபேரலக்ஷ்மி கமலதாரிணி தனாகரிஷ்ணி ஸ்வாஹா அப்படின்னு மந்திரத்தை சொல்லி அவரை ஒர்ஷிப் பண்ணும்போது நேச்சுரலி அந்த பெனிஃபிட்டை இவங்க ரீப் பண்ணிக்கலாம். ஏன்னா இவ கலசத்தில் ஆவாகனம் பண்ணுவாங்க. கலசம்னு வந்தாலும் கும்பம் வந்துடும். கும்பத்தில் ஆவாகனம் பண்ணாங்கன்னா கலசத்தில் ஆகணும், ரெண்டும் ஒன்று தானே அப்படின்னு புரிஞ்சுட்டோம்னா இவங்க குபேரலக்ஷ்மியை எவ்வளோ தூரம், குபேரலக்ஷ்மின்னு சொன்ன உடனே நேராக திருப்பதியும் மைண்டில் வந்துடணும்.
ஆமாம்.
இப்போ திருப்பதியில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி தாயாரையோ இல்லை அலமேலமங்க தாயாரையோ இல்லை நம்ம குபேரலக்ஷ்மியின் படத்தை வாங்கியோ இதே டிபியாவோ நம்மளோட இதில் வச்சுக்கிட்டோ பண்ணும்போது இவங்களுக்கு அந்த குபேரலக்ஷ்மியோட சம்பத்துன்னு சொல்லக்கூடிய விஷயம் வந்துடும்.
ம். ஓகே.
இந்த சம்பத்தும் பர்மனெண்ட்டாக சங்க நிதி பத்ம நிதி மாதிரி பர்மனெண்ட் நிதிகளாக வரும்.
ம்.
இதெல்லாம் ஒர்ஷிப் பண்ணி பார்க்கும்போது தெரியும். ஏதோ இதெல்லாம் வந்து ஜஸ்ட் லைக் that போகிறது கிடையாது. இதெல்லாம் பர்மனெண்ட் சொல்யூஷன்ஸ். இதை பண்ணினா வருமா?
ஓகே.
ஆமாம் வரும், கன்ஃபார்மாக வரும். ஒரு 48 நாள் நிதானித்து பண்ணி பார்க்கணும். அது 30 நாள் இந்த மாதம் முடிந்து விடுது, அதுக்கப்புறம் 18 நாள் கண்டினியூஸாக பண்ணும்போது வர்ஷிப் நம்ம பண்ண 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 அதனோட பெனிஃபிட், ரீப்பிங் பெனிஃபிட் கிடைக்கும்.
ம்.
எப்படி கிடைக்கும்னா, ஒரு செவ்வாய் வெள்ளி எப்படியும் நீங்கள் அந்த பூஜையை நார்மலாக பண்ணுவோம்.
ஆமாம். ஆ.
இந்த செவ்வாய் வெள்ளி பண்ணும்போது செவ்வாய் வெள்ளியே உங்களுக்கு தனம் வந்து ஹிட் ஆகிட்டு இருக்கும். ஏதோ ஒரு 100 ரூபாயோ 50 ரூபாய் ஏதோ ஒன்று காசு எதிர்பாராத தனம்னு சொல்ல முடியாது, அது வந்துகிட்டே இருக்கும். இது இந்த கும்பராசிகள்லாம் நியூட் பண்ணலாம்.
Okay sir.
இதெல்லாம் வந்து ட்ரிக்கி ஆஃப் ட்ரிக்.
ஸோ இறுதியாக மீனம் ராசிக்கு இந்த புரட்டாசி மாதம் ஏதாவது ஒரு ட்ரிக்கு?
மீனத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று உத்திரட்டாதியினர் காமதேனு, ரேவதிங்கிற சனீஸ்வரன், இவங்க ரெண்டு பேருமே அங்கே தான் உட்காந்துருக்குறாங்க. இப்போ சனீஸ்வரன் திருப்பி உள்ளே வரப்போகிறாரு. ஸோ அப்போது அந்த சீனரியோவில் தான் நம்ம வந்து நம்ம இதை பார்க்க போகிறோம்.
ம்.
சூரியன் ஏழாம் பார்வையாக வேறு பார்க்க போகிறார். அப்போ தகனம் இருக்குமானா ஆமாம், வேகமாக அந்த ஹீட் இருக்கும்.
ம்.
பட் ஆனாலும் அதை ஓவர் கம் பண்ணுறதுக்கான ஒரு மெத்தடாலஜி இருக்குது இல்லையா, அந்த மெத்தடு தான் இப்போ சொல்கிறேன். இப்போ வர்ஷிப் பண்ணணுன்னா நேரம் ஒன்றுமே இல்லை, சிம்பிளாக கையில் வாழையில அகத்திக்கீரை எதை கிடைச்சாலும் எடுத்துக்கிடுங்க, நேராக போக வேண்டியது.
ஆ.
கோமாதா எங்கெல்லாம் இருக்காளோ அவளுக்கு பசிப்பிக்கிறது, அவளை கையில் வச்சு கொடுக்கணும், கீழே போடக்கூடாது.
ஆமாம். ம்.
கையில் வச்சு அந்த மாடு சாப்பிட்றத வச்சுட்டு கடைசியில் கொடுத்துட்டு வாங்க. இதை செஞ்சாலே மீனராசிக்கு அவ்வளோ சொத்து சுகம் எல்லாம் வந்து சேர்ந்துடும்.
ஆ.
இவங்களுக்கு பித்ரு சாபம் இருந்தாலும் நேர்ந்துவிடும். இதெல்லாம் வந்து அதனுடைய கோட்பாடில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். அப்போ உத்திரட்டாதி நட்சத்திர காமதேனுக்கு நீங்கள் ஃபீட் பண்ண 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 இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதுவும் இந்த மாதிரி சூரியனே நெறிப்பட்டு பார்க்கும்போது, சூரியன்னு நெறிப்பாடுன்னு பேர், அவரே நேராக பார்க்குறார். அப்போது நேராக இவர் தான் பண்ணினாரு, சாட்சி அங்கே வந்துடுத்து. நம்ம நார்மலாக சொல்லுவோம், பத்திரங்களாம் எழுதுவோம், சந்திர சூரிய சாட்சியாக அப்படின்னு சொல்லி எழுதுவோம். அந்த சூரியனுடைய சாட்சியில் நம்ம செய்கிறோம் அந்த காரியத்தை அப்படின்னும் போது டெஃபினட்டாக இவருக்கு கொடுக்கணும். ரெண்டாவது கொடுக்கணும்னு சொல்கிறது ரேவதி நட்சத்திரங்கிறது சனீஸ்வரனுடைய அதி தேவத்தை.
ஓகே.
ஸோ அங்கே உட்காந்துருக்கார் அவரும் ஸ்ட்ரிக்டான சாமி, அப்பாவும் பிள்ளையும் சேர்ந்தே நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணிவிடுவாங்க, இவர் பண்ணிட்டாங்க அந்த காரியம் நடக்கணும்.
ம்.
அப்போது இவங்களுக்குமே இந்த காரியங்களை லக்ஷ்மியே கோமாதாவாக பார்க்க போகிறோம், அவளை ஒரு ஒர்ஷிப் பண்ண போகிறோம். சுற்றி வந்து நமஸ்காரத்தை பண்ணிவிட்டு ரெண்டு வாழை இலையோ இல்லை இதையோ கொண்டு போய் அகத்திக்கீரையோ கொடுக்கும்போது டெஃபினட்டாக அவளை வாழைப்பழங்கள் கொடுக்கலாம். ஒன்றே ஒன்று அந்த கோணார்கிட்ட கேட்டுட்டு கொடுக்கணும். அதுக்கு எதனா வயிற்றுக்கு ஆச்சுன்னா கஷ்டம் இல்லைன்னா அதனால் கொடுத்துட்டு அதை மட்டும் கேட்டுட்டு கொடுத்துட்டிங்கன்னா போதும். மற்றபடி பர்ஃபெக்டாக அதனோட ஒர்க் அவுட் நடக்கும். இல்லை சார் நாங்களாம் போக முடியாது எனக்கு அப்படின்னா you buy one Kamadhenu photo, அதுக்கு நீங்கள் பண்ணுங்க.
ஓகே.
பண்ணிவிட்டு அந்த பழத்தை கொண்டு போய் கொடுத்துருங்க. வாசலில் இருக்கிற எந்த ஆடு இல்லை மாடு எது வந்தாலும் கொடுத்தாலும் இதே பெனிஃபிட்டை ரீப்பப் பண்ணிக்கலாம். அதனால் இதுவுமே நம்ம பரிணியெல்லாம் பண்ணிட்டு வந்தாங்களே இவங்களுக்குமே பர்மனெண்ட்டாக தோஷ நிவர்த்திக்கான விஷயமாக அமைந்துவிடும்.
ஓகே. ஸோ எல்லாருக்குமே அவங்கவுங்களுக்கான இந்த பணம் பொருள் சேர்றதுக்கான ட்ரிக்கை வந்து சொல்லிட்டீங்க. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப எளிமையாக இருக்கக்கூடிய அளவுக்கு சொல்லியிருக்கீங்க பரிகாரம். ஸோ பொதுவாக இந்த புரட்டாசி மாதம் வந்து சனிக்கிழமை விரதம் இருக்கிறவங்க வந்து நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அதை வந்து ப்ராப்பராக என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ இந்த சனிக்கிழமை விரதம் இருக்கும்போது என்னென்ன விஷயங்கள் சார் கடைபிடிக்கணும்?
அது ரெண்டு விதமான சாரார் இருக்கும். ஒன்று வைணவ சாரார், இன்னொன்று சைவ சாரார்னு வச்சுக்கோமே. இந்த வைணவத்தில் இருக்கிறவங்க நாமத்தெல்லாம் போட்டுட்டு நம்ம பண்ணக்கூடியது.
ம்.
அண்ட் இந்து கல்ச்சரில் நம்ம நார்மலாக விரதம்னும் போது இந்த அசைவத்தை விட்டுடுவோம்.
ஆம்.
ஸோ அசைவம் கிடையாது அப்படின்னு சொல்லிவிடுவோம். அதனால் அசைவம் இல்லாத அப்படின்னு மைண்டில் வச்சுப்போம். மற்றபடி வர்ஷிப் பண்ணுறதுக்கு நமக்கு நார்மலாக காலையில் எழுந்து குளிச்சிரும் பண்ண. இதில் இன்னொரு பெனிஃபிட், ஒரு நோட்டபுள் விஷயம் என்னென்னாக்கா, இந்த மாதங்கள் முக்கியமான விரத மாதங்கள் எல்லாமே நம்ம சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்துட்டுருணும்.
ம். ஓகே.
சூரியனை பார்த்த பிறகு எழுந்துக்கிறதுங்கிறது அது வந்து கரெக்டான விஷயம் கிடையாது. சூரியனுக்கு முன்னாடி எழுந்துக்கணும்.
ம்.
ஏன்னா சந்திரன் சேர்ந்த விஷயமாகத்தான் நம்ம வந்து சூரியனை கொண்டு, அதாவது நார்மலாக சொல்லுவோம் 6 மணிக்கு தான் சூரிய உதயம்னு கணக்கு வச்சுருப்போம். 6 மணிக்கு முன்னாடி எழுந்துடணும். பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவோம்.
ம். ஆமா.
4:30 மணிக்கு நமக்கு ஸ்டார்ட் ஆகுது, 3:45 4:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லுவோம். அந்த முகூர்த்தத்துலேருந்து உசிதம். பட் எல்லாருக்கும் இப்போ வெளியில் போயிட்டு வந்துட்டுருக்கோம், எல்லோரும் எழுந்த முடியாது.
கண்டிப்பா.
அப்போது 6 மணிக்கு முன்னாடி எழுந்துக்கிறது, 5:30 மணிக்கு அலாரம் வச்சு எழுந்துக்கிறது இல்லை, அலாரத்தை ஆஃப் பண்ணுறது இல்லை, அலாரத்தை வச்சு எழுந்துக்கிறது அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா நேச்சுரலி அவங்க வந்து அந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ஆஃப் பெனிஃபிட்டில் வந்துடுவாங்க.
ம். ம்.
கம்பல்சரியாக சூரியனை பார்க்கணும்.
ஓகே.
சூரியன் மறைந்து இருந்து மழைக்காலமாக இருந்து மழை எனக்கு கண்ணில் தெரியலன்னா வேறு, பட் இருந்தாலும் என்னால் பார்க்க முடியும்னு பார்த்துருங்க.
ஆ.
ஏன்னா சூரியனை தான் நான் ஒர்ஷிப் பண்ண போகிறேன்ற இண்டிகேஷன். அதாவது நார்மலாக சொல்லுவோம், நம்ம ஏதாவது ஒரு கட்சியோ எதுவோ சேர்ந்தோன்னா அந்த கட்சிக்கான கரைகளெல்லாம் எப்படி போட்டுக்கிறோமோ அது நான் தான் அப்படின்னு சொல்லணும் இல்லையா?
ம்.
அதே மாதிரி நான் உன்னை ஒர்ஷிப் பண்ண போகிறேன்னு எங்கன்னு சொல்லிட்டு வரணும்ல. இதுதான் நம்ம சூரியனை பார்த்துட்டு வர்றதுன்னு அர்த்தம்.
ஓகே.
பௌர்ணமியான சந்திரனை பார்க்க வேண்டும் சொல்லுவோம். ஏன்னா அதை பார்த்தா தான் நமக்கு அந்த சதாபிஷேகத்துக்கு இத்தனை சந்திரன் பார்த்தேன்னு கணக்கு இருக்குல்ல.
ம்.
சந்திரனை பார்க்காம சொல்ல முடியுமா? அதே மாதிரி தான் சூரியனை பார்க்காம மாதத்தை நடத்த முடியுமானா முதல்ல முடியாது.
ம்.
இதை பார்த்து விட்டு அப்புறம் உள்ளே வாங்க, குளித்து முடித்து விட்டு அதுக்கப்புறம் உணவுகளை சமைத்து அது பெருமாளுக்கு படைத்தல் அப்படிங்கிறத வச்சுப்போம்.
ம்.
இந்த படைக்கிறதுக்கு முன்னாடியே படைக்கிற விஷயத்தில் கொஞ்சம் எடுத்து சுவாமின்ற அனுகிரகத்துக்கு வச்சுருவோம் இல்லையா?
ம்.
அந்த சாதத்தை எடுத்து காக்காய்க்கு போட்ட பிறகு சாப்பிட்றதுக்கு யோசிக்கும்.
ஓகே.
ஏன்னா காகம், ஏன்னா இந்த சனிக்கிழமைங்கிறது நேச்சுரலி இது லிங்க்ஸ் வித் சாட்டன், சனியோடு சேர்ந்தது தான்.
ஆம். எஸ்.
அப்போ சனியுடைய வாகனத்துக்கு கொடுக்குறோம், காகத்துக்கு கொடுத்து விட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து வர்ஷிப் பண்ணுற விஷயத்தை நம்ம ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு வச்சுப்போம். என்ன தெரிகிறதோ, அதாவது என்ன கோவிந்த நாமம் தெரிஞ்சாலும் சரி, ராமநாமம் தெரிஞ்சாலும் சரி, எந்த சங்கீர்த்த நாமம் தெரிந்தாலும் அதை சொல்லுவது.
ம்.
ஜஸ்ட்டு கோவிந்தா கோவிந்தா சொன்னாலும் சரி, இல்லை ராமா ராமா சொன்னாலும் சரி, எனக்கு ஒன்றுமே தெரியாது சும்மா உட்காந்தாலும் சரி, ஆனாலும் கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காரணும்.
ம். ம்.
அப்படி உட்கார்ந்தோம்னா என்ன பெனிஃபிட் கிடைக்கும்னா, இவங்களுக்கு மனசில் இருக்க கிளேசங்கள் குறைய ஆரம்பிச்சிடும்.
ம்.
இந்த சந்திரனுடைய இம்பேக்ட் எப்படி இருக்குன்னா, 11வது லாபஸ்தானத்துடைய சந்திரனாக இருக்கக்கூடியவர் உங்களுக்கு லாபத்தை கொடுக்க வேண்டும் என்றால் கொஞ்ச நேரம் அவர் சொல்கிறத கேட்கணுமா வேண்டாமா, அதுதான் விஷயம்.
ம்.
இந்த பிரார்த்தனைகள் எல்லாமே நான் கொஞ்ச நேரம் அமைதிப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது பேசிக் சயின்ஸு. அந்த அமைதியாக உட்கார்ந்துருக்கிற நேரத்தில் நம்ம அமைதி அப்படிங்கிறது அந்த ஒருநிலைப்படுத்தக்கூடிய அந்த படத்தின் முன்ன அதோட கண்ணை பார்த்துக்கிட்டு இருக்கிறது, விளக்கையை பார்க்கறது அப்படின்னு மெடிடேஷனில் சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி பார்க்கும்போது ஒருநிலைப்படுத்தின விஷயத்துக்கு இவங்களுக்கு பெனிஃபிட் கிடைச்சிரும்.
ஓகே.
அப்போ இவங்க அந்த பூஜையில் கரெக்டாக நியமமாக ஆகிட்டாங்கன்னு அர்த்தம். அவங்களே சொல்லுவாங்க, எனக்கு ரொம்ப வைபாக இருந்தது அப்படின்னு, பாசிட்டிவ் வைப்னு சொல்லுவாங்க.
ம்.
இதெல்லாம் ஏன் எப்படி வந்ததுன்னா ஒருநிலைப்படுத்தின கான்செப்ட் தான் வந்தது. அந்த ஒருநிலைப்படுத்த உடனே இவங்களுக்கு பூஜை வந்து ரொம்ப திருப்தி ஆகிடும்.
ஓகே.
இவங்களே திருப்தி ஆகிட்டாங்கன்னா அப்போ உலகம் எப்படி திருப்தி இருக்கும்? அந்த வேவ் லென்த் ஆட்டோமேட்டிக்கலி மல்டிஃபோல்ஸ்.
கண்டிப்பா. ம்.
அப்படி நிறைய இடத்துல நமக்கு அந்த திருப்தியான விஷயம் கொடுக்கும். அப்போ வர்ஷிப் ஆட்டோமேட்டிக்காக சக்ஸஸ் ஆகிடும்.
Okay sir. இந்த புரட்டாசி மாதம் எவ்வளோ ஸ்பெஷல் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லி கேட்டிருக்கோம். ஸோ நிறைய பேர் இதை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணி அவங்களுடைய வாழ்க்கையில் மென்மேலும் வளர்கிறதுக்கு ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஒரு நேர்காணல் எங்களுக்காக கொடுத்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.